அடுத்த ஸ்டெப் எடுப்ப எடுத்து வைப்பதற்கு வேற ஆப்ஷனே கிடையாது, வேற ஆப்ஷனே கிடையாது. வேற எங்க போனாலும் யாரை பார்த்தாலும் எல்லாரும் சொல்லுவாங்க, அப்படி செய்வோம் இப்படி செய்வோம். முடியாது, முடியாது. நமக்கு ஒத்தாசை வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்துல. அவன் எது நிமித்தம் நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்களோ அதிலே கர்த்தருடைய கரம் தொடுவதாக, தொடுவதாக. இந்த வார்த்தையை வச்சு ரொம்ப ஒரு காரியம் உங்களை ரொம்ப வேதனை படுத்திட்டு இருக்கு, அழ வச்சிட்டு இருக்குதா, இந்த வார்த்தையை பிடிச்சி இன்னைக்கு ஆமே அதிகமான நேரம் நீங்க ஜெபம் பண்ணுங்க. இந்த ஒரு வார்த்தையை பிடிச்சி நீங்க ஜெபம் பண்ணிட்டே இருங்க. ஆண்டவர் இதுல உங்க கரம் தொடட்டும், ஆண்டவர் இதுல உங்க கரம் தொடட்டும். சொல்லுங்க. ஆமா, ஒரு கரம் என் கண்ணில் இருக்கிற கண்ணீரை துடைக்கும், இன்னொரு கரம் நான் அழுவதற்கான காரணத்தை துடைக்கும். என் தேவன் நல்லவர்.